வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், மெக்கானிக் செட்டில் என் வண்டி ஆயில் சர்வீஸ் பண்ண போகிறேன். அந்த வேலை தான். ஆயில் சர்வீஸு, பிரேக்கு எல்லாமே பார்க்கணும். அதனால தான் மெக்கானிக் செட்டுக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா, மெக்கானிக் செட்டு நம்ம வண்டி தான் நிற்கிது பாருங்க. ரெண்டாவது நிற்குதா, அந்த வண்டி தான் நம்ம இப்போ வேலை பார்க்க போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ மத்தியானம் வர சொன்னார். அதனால் இப்போ வந்துட்டேன். வந்து ஃபுல்லாகவே இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம வண்டி தான் வேலை பார்த்துட்டு தான். அதனால தான் 3 நாள் ஆச்சு நைட்டு வண்டி ஓட்டி. அதனால் இன்னைக்கு ஃபுல்லாகவே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வண்டி ஓட்டணும். சரி, ஓகே, வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து என்னோடய நண்பரோட வண்டி ஒன்று நிற்கிது பாருங்கள் வேலைக்கு. இதுதான் செட்டு பார்த்தீங்களா? இதுதான் அந்த மெக்கானிக் செட்டு பார்த்தீங்களா? மெக்கானிக் செட்டு நம்ம வண்டி தான் நிற்கிதா? இந்த நம்ம வண்டி தான் நிற்கிதா பாருங்க. ஒரு வண்டி சைலன்சர் எல்லாமே கழட்டி விட்டுருக்காங்க. இது வந்து நம்ம வண்டி பார்த்தீங்களா? நம்ம வண்டி மெக்கானிக் செட்டில் தான் நிற்கிது. இப்போ எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வேலை பார்ப்பா போல். இது இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் போர் வேலை பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா போர் வேலை செய்கிறாங்க. சரிதா? போர் வேலை பார்த்தீங்களா? இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நண்பரோட வண்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா போர் வேலை. இது வந்து போர் வேலை பார்க்க போகிறாங்க. நம்ம வண்டி இனிதான் பண்ண போகிறாங்க. நம்ம வண்டி பார்த்தீங்களா? நம்ம வண்டி நிற்கிது. அதனால் இந்த வண்டி கலட்டுற வேலை தான் மத்தியானம் வர சொன்னா போல். இப்போ தான் வந்தேன். சரி, வந்து நிற்கிறேன். அவன் அதை பார்த்துட்டு நம்ம வண்டி ரெடி பண்ணி கொடுப்பா போல். இது நம்ம நண்பர் வண்டி தான், போர் வேலை. அடுத்தது நம்ம வண்டி கலட்டுவாங்க. சரி, ஓகே. இது நம்ம வண்டி தான். நம்ம வண்டி எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணி வண்டி இது பண்ணி இப்போ தூக்கி ரெடி பண்ண போகிறாங்க, வேலை பார்க்க போகிறாங்க. நம்ம வண்டி தான் இதாகிட்டு இருக்கு பாருங்க. நம்ம வண்டி தான் இது. நம்ம வண்டி தான். இப்போ எல்லாம் ரோட் டோரெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி வேலைக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஃபஸ்ட்டு ஆயில் சர்வீஸ் பண்ண போகிறாங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது பண்ண போகிறாங்க. இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆர் பார்த்தீங்களா? ஈசிஆரில் பார்த்தீங்களா நீலாங்கரை அடையார் ஆனந்த பவனுக்கு ஆப்போசிட்டில். அப்புறமா அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்கே கன்வென்ஷன் ஹால், ஆர்கே கன்வென்ஷன் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஈசிஆர் ரோடு. ஈசிஆர் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மூர்லேருந்து வந்தோம்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஆர்கே கன்வென்ஷனுக்கு ஆப்போசிட்டில். அப்படியே திருவான்மூரில் வந்தால் லெஃப்ட் சைடில் நம்ம டீச்சர்ஸ் காலனி இருக்குது. டீச்சர்ஸ் காலனிக்கு பக்கத்தில் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன். அடையார் ஆனந்த பவனுக்கு ஆப்போசிட்டில் தான் மெக்கானிக் செட்டு. அப்புறமா ஆர்கே கன்வென்ஷன் ஹால், ஆர்கே கன்வென்ஷன் ஹாலுக்கு பக்கத்தில் தான் இந்த மெக்கானிக் செட்டு. பார்த்தீங்கன்னா தெரியுங்களா?
நம்ம வண்டி வேறு நிற்கிதா பாருங்க, ரெண்டு வண்டி நிற்கிது. இதுதான் அந்த மெக்கானிக் செட்டு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வேலை பார்க்குற மெக்கானிக் செட்டு. அப்படியே நம்ம பேர் பாஸையும் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பேர் பாஸ் கடையும் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இப்போ கடைக்குள்ளே போகிறோம், வாங்க பேர் பாஸ் கடைக்குள்ளே. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேர் பாஸ் கடை. நம்ம பேர் பாஸ் கடை நம்ம ஐஎன்ஆர்ஜி. இங்கே தான் நான் எல்லா பொருளுமே வாங்குவேன் கொள்ளுவேன். பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு ஏற்கனவே என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆரில் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆர் மெயின் ரோட்டில் வந்தோம்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காலனிக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஆட்டோ அபை ஆட்டோவுக்கு தேவையான பேர் பாஸ் பொருள் எல்லாமே வாங்கிக்கலாம். மெக்கானிக் ரெண்டு மெக்கானிக் இருக்காங்க, பார்த்திபன் ஆனந்த் ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆனந்த் வேலை பார்க்குறா போல். நம்ம வண்டி என்ன நிற்குதா? அங்கே நிற்குது நம்ம வண்டி. இப்போ வந்து நம்ம பொருள் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஐயா ஆயில் சர்வீஸ் சாமான், வெள்ளை கலர் ஆயில் கொடுங்க. இப்போ வந்து நம்ம வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் சாமான் எடுக்க சொல்லியிருக்கிறோம். எடுக்கிறாரு பார்த்தீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஆயில் சர்வீஸ் சாமான் எடுக்க சொல்லியிருக்காரு, எடுக்கிறாரு பாருங்க. இது வந்து சம்பு பேக்கிங்கு, இது வந்து பேஸ்ட்டு, இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு, இது வந்து டீசல் ஃபில்ட்ரு. ஆயில் வர வந்துச்சு. நம்ம இந்த ஆயில் தான் ஊற்றுவோம். அப்புறம் இது எல் பேரிங்கு, இது வேஸ்ட்டு. பார்த்தீங்களா, நம்மளுக்குரிய பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. ஆயில் சர்வீஸ் உள்ளே போய் இல்லைன்னா எடுத்து இதுதான் நம்ம வண்டிக்கு ஊற்றுற ஆயில். நான் நம்ம இந்த ஆயில் தான் ஊற்றுவேன். சரி ஓகே, பொருளெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ போயிட்டு ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் மீதி பிரேக் கழட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக்கு சாமான்லாம் வாங்கணும். சரி இப்போ இதை எடுத்து கொண்டு போய் கொடுப்போம். ஓகே பாருங்கள், வேலை பார்க்குறதுக்கு நம்ம வண்டி ஜாக்கி வச்சு தூக்கியாச்சு. பார்த்தீங்களா, நம்ம வண்டி இப்போ ஜாக்கி வச்சு தூக்கி நிற்கிது, தெரியுதா? ஜாக்கி வச்சு தூக்கி இப்போ வேலை செய்கிறது ரெடி ஆகிட்டான். பார்த்தீங்களா? இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தூக்கி வச்சு ஜாக்கி எல்லாம் போட்டு இது பண்ணியாச்சு. இப்போ வந்து வேலை செய்கிறதுக்கு அவன் ரெடி ஆகிட்டான். இதுக்கப்புறம் வேலை பண்ண வேண்டியதுதான். அந்த கியர் பாக்ஸ் ஆயில் வைக்கலாமாடா? வேணாம் இல்லை. சரி உட்காந்துட்டா போல வேலை செய்கிறதுக்கு. பார்த்தீங்களா, அந்த ஆயில் ரொம்ப கருப்பாயிடுச்சு இல்லை? ஏன்னா செம கருப்பு இல்லை? எனக்கு தெரியும், எனக்கு அதான் தெரியுதா? அதை 40 நாளைக்கு ஒருக்கா நம்ம பண்ணணும் நம்ம வண்டி, அதான் கரெக்டு.
மெக்கானிக் பேசுமா, அதை அவர்கிட்ட கொடுங்க. ஒரு நிமிஷம் அவரு அதை அப்படியே பேசுங்க. அப்புறம் திருப்பி உனக்கு கைட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? ஆயில் சர்வீஸே பண்ணாத ஓட்டிக்கிறாங்கன்றாங்க. நான் ஒரிஜினல் ஓட்டுறேன், நான் வண்டி கட்டி ஓட்டுறேன்.
33126 தானே டாஸ்கா?
ஆயில் வண்டி வந்து எப்படின்னா பெயிண்டிங் கீட்டிங் தான் அடிச்சு பண்ணிக்குது, இன்ஜின்ல வேலை பார்க்கலையா? அந்த வேலை பார்க்கல. ஆ
என்னவா
அந்த வண்டி இந்த ஆயில் சர்வீஸ் பண்ணாதானே என்ன சொல்றேன்? அந்த வண்டியும் 5 மாசம் 6 மாசம் ஓடினுக்குதுடா.
அதை விட்டு பேட்டையார் தான் அது இறங்குன்னு
தலை போட்டேன்.
ஆ
அந்த நெட்டு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம்ல என்கிட்ட.
அது நான் தான் பேசினேன், மறந்துட்டேன்.
ஆ
ஒரு ரவுண்ட் ஓட்டி பார்க்க ஃபர்ஸ்ட்
ஆ
ஒரு ரவுண்ட் ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு.
பார்த்துக்கலாம். என்ன இது கரெக்டாக தான் பண்ணியிருப்பேன்.
நான் எடுத்து ஓட்டலண்ணா, அப்படியே தள்ளி தானே விட்டேன்.
அப்படியா?
நான் தான் சொன்னாங்க,
நான் வண்டி ஓட்டிட்டு போறானா? உண்மைதான் பேசுற.
யாரும் பேசவும் தெரியாது.
ஆ
நேரில் வந்தாலும் சொல்ல முடியும்.
பயங்கரமாக கருப்பாயிடுச்சுண்டா. ஆனால் அந்த பெட்டில் வரும் கையோட மாற்றி விடணும்டா. அந்த
என்னடாச்சு?
அதான் அங்கே ஆடுது பாரு. அந்த
ஓ, லேசா சேக்கு இருக்க தானே செய்யும்.
நீ தான் சொன்னி அது ரொம்ப இருக்கும், அப்புறம் ஆயில் சர்வீஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னு.
இல்லை மாத்திடுறாதே, சரி அவங்களாம் நம்பி போடுறேன்.
வெட்டில லேசா சேக்கு இருக்க தானே செய்யும்.
ஆ சரியா?
இவர்கிட்ட வாங்கி உடனே மாட்டினோடனே ஸ்பாட்ல இறங்கிடுது.
ஐயோ, கேமரா அடிக்குதா?
ரெட்ல அப்புறம் மாட்டினா இப்போ டைமிங் வீக் ஆகுதுன்னு இறங்கிட்டேன் நான்.
ஆ
டைமிங் வீக் ஆகுது,
ஆமாம், அதான் போன வாட்டி அதான் சொன்னியல்ல.
சாய்க்கும் போது அப்புறம் இறங்கிடும்.
இல்லை அந்த பக்கம் உள்ள இருக்கிறத ஒன்றை மாற்றிடலாம் ரெண்டையும்.
அப்புறம் இந்த சைடு அந்த சைடு இறப்பேன்.
ஆ
இறக்கும் போது லாக்கு உருவி கீழே இறங்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ அப்போ ஓடணும் விடு. அப்போ எப்போ தான் மாற்றுறது? அப்போ
இன்ஜின் பார்க்கும்போது தான்.
என்ன போட்டு
கட்டு ஒன்று வாங்கி போட்டுக்கலாமா? என்ன கட்டு கரெக்டாக இருக்கும்?
வேலை பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. வேலை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே பிரேக்கு வேலையும் பார்க்கணும். இப்போ ஆயில் சர்வீஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணுறாரு. ஆயில் சர்வீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் பிரேக் கழட்டி பார்க்கணும்.
சத்தியா?
ஆயில் சர்வீஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரேக்குக்கு அப்புறம் இது எல்லா வேலையும் பார்த்து கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சிடணும். அந்த பிரேக் இருக்குல்ல, ஆயிலெல்லாம் கம்மியாக இல்லைடா. பிரேக் ஆயிலெல்லாம் சுத்தம் கொஞ்சம் கூட கம்மியாக இல்லை. ஒரு சில டைமில் அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த ஏர் எடுக்கிற மாதிரி உள் வாங்குதுடா. அப்போ ஏர் எடுத்து விட்டா கரெக்டாக இருக்குமா?
லப்பர் வீக்கா இருக்கணும், சிலிண்டர்ல வர லப்பர் காசு வருதா?
எந்த அதெல்லாம் அது இல்லைடா, அந்த மாதிரி உள்ளே போகலடா, அந்த மாதிரி உள்ளே போகல, லாஸ்ட்டில் போய் பிடிக்குது, புரியுதா? அது எனக்கு தெரிஞ்சு ஏர் எடுத்து விட்டா கரெக்டாக இருக்குமான்னு நினைக்கிறேன். மூணு வேளை ஏர் எடுத்து விட்டுடலாமா? இல்லை கழட்டி பார்த்துடலாமா?
செக் பண்ணு.
கழட்டி பார்த்துடலாங்க உடனே. ஆ ஆமாம், ஏர் எடுத்தால் போதும் இல்லை.
லைன் இப்பதான் பார்த்தது, ஏறத்தா போதும்.
இப்போ மாட்டுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல் பேரிங் மாட்டுறா போல். ஒன்று இதில் வச்சு மாட்டுவாங்க, ஒன்று வந்து அந்த இன்ஜினு உள்ளே வச்சு, ஒன்று உள்ள இன்ஜின் உள்ளே வச்சு மாட்டுவாங்க, இன்னொன்று கீழே வச்சு மாட்டுவாங்க. கீழே வச்சு மாட்டிருக்காங்களா, மாட்டிட்டு மாட்டுவாங்க.
வந்து ஆஃப் பண்ண கூட பேக் சாக பார்த்துருது. கீரையும் கை உள்ள போயிடாது.
செல்ஃபு தானே ஆஃப் பண்ண வேண்டியதான் அந்த.
அவங்க மாட்ட மாட்டேன்.
எதுக்குமே போக முடியாது ஆகுது.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ க்ளீன் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இன்ஜினோட மெயின் சம்பு. அடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆயில் எல்லாம் ஃபுல்லாக நிற்குமில்ல, அந்த இது சம்பு பார்த்தீங்களா, அதுதான் க்ளீன் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா. இதுதான் அந்த இன்ஜினுக்கு கீழே அடியில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினு சம்பு தான் மெயினு. கீழே அடியில் இன்ஜினில் அடியில் வர்றது அதுதான் சம்பு வந்து தான் அடியில் அப்படியே நின்று ஃபுல்லாக ஆயில் எல்லாமே அதில் தான் ஃபுல்லாகவே நிற்கும் பார்த்தீங்களா. அதை தான் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு போல்ட்டு வச்சு அந்த பேக்கிங் பேஸ்ட்டு வச்சுட்டு பாருங்கள், பேஸ்ட்டு வச்சு அதுக்கப்புறமா அந்த பேக்கிங் வைப்பாங்க. இப்போ பேஸ்ட்டு வைக்கிறா போல் பேஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த பேக்கிங் வைக்கணும். இந்த இருக்கிற அந்த பேக்கிங்கு, இந்த பேக்கிங்கே அங்கே வைப்பாங்க. சரி, அதுக்கப்புறமா அந்த பேக்கிங்கை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டு அப்படியே மாட்ட வேண்டியதான் இன்ஜின் அடியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேலே மாட்டுறாங்க பார்த்தீங்களா. சரி, இன்ஜின் அடியில் வந்து அதை அப்படியே மாட்ட வேண்டியதுதான். மாட்டியாச்சு,
ஓ, ஃபோன் பண்ணியே இல்லையாண்ணா? ஃபோன் பண்ணியே இல்லையாண்ணா?
அவ்வளோதான். இதை வந்து மாட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டு மேலே டேப்லெட் அசஸ் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இப்போ வந்தானா அவன் அப்படிதான் அழகுற வேலை தான் பார்ப்பான். நேற்று ரம்மு லைனிங் எல்லாம் மாற்றினேன் அப்படியா? இப்போ வந்து சம்பை மாட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம்பு டைட் பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, டைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஓப்பன் பண்ணி நம்ம ஆயில் ஊற்ற வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து நம்ம வண்டி மேலே இன்ஜின் ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். இது நம்ம வண்டி இன்ஜின் ஓப்பன் பண்ணி இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ அந்த டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அது உள்ளே ஆயில் ஊற்றுவான் பாருங்கள். அதை கழட்டிட்டு அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றுவான். அவனும் போகிறான்.
டீசல் ஃபில்டர் மாற்றிடுவேன்.
ஆ, எல்லாத்தையும் மாற்றி கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கீழே சம்பெல்லாம் ஊற்று கீழே பேக்கிங் எல்லாம் மாற்றி பேக்கிங் எல்லாம் புதுசாக போட்டாச்சு. சம்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சம்பு இந்த மேலே இது இருக்குல்ல, அந்த பால் டோர், இந்த டோர் இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணி இது உள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இது உள்ள ஆயில் ஊற்ற வேண்டியது. ஆயில் ஊற்றினா ஆயில் சர்வீஸ் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேக்கு வேலையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். என்னோட கொஞ்சம் இதில் வேலை முடிஞ்சிடும். சரி, ஓகே, பாருங்கள், தொடர்ந்து இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
தானே டிகேம் பிடிச்சி போடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், டிகேஎம் சார் பிடிச்சி தான் போடுவோம். பிடிச்சும் போடுவோம், பிடிக்காமையும் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா, இதில் தான் அந்த டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்களா. டேப்லெட் பண்ணிவிட்டு இது உள்ளே தான் ஆயில் ஊற்றுவாங்க பாருங்கள். ஆயில் ஊற்ற போகிறாரு. ஆயில் ஊற்றிட்டு அதை மூடிட்டா வேலை முடிஞ்சுது. சைடில் இருக்கிற ஃபோட்டோ தெரியாமல் பிடிக்கணும்டா ஆனந்த், அதான் விஷயமே. அந்த ஃபோட்டோ மூஞ்ச தெரியக்கூடாது, தலைவர் ஃபோட்டோ தெரியக்கூடாது, தெரிஞ்சால் பிரச்சனை. ஆயில் ஊற்றிட்டா வேலை முடிஞ்சிடும் பாருங்கள். ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த கப்பை போட்டு மூடிட வேண்டியது தான். சரி, ஓகே, பார்த்துருப்பீங்க என் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா என்னென்ன வேலை பார்த்தது என்ன ஏதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆயில் சர்வீஸ் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம உட்காந்து வண்டி ஓட்ட வேண்டி தான். என்ன ஒன்று, இந்த ஆயில் சர்வீஸ் பண்ணலைன்னா இன்ஜின் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் நம்மளோட இன்ஜின் வந்து கொஞ்சம் அன்கண்டிஷனில் இருக்குது. அப்போ அதனால் நம்ம உடனே உடனே ஆயில் சர்வீஸ் பண்ணால் தான், ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஆயில் சர்வீஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு வந்து வண்டி தான் மெயின், வண்டியை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். அப்போ அதனால் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக வேலை முடிஞ்சது, நல்லபடியாக வேலை முடிச்சு கொடுத்துட்டா போல். இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம லைனில் வண்டி ஓட்ட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி வந்து ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வண்டி வேலை பார்த்தீங்களா, வண்டி வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இதெல்லாம் மூடிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். பார்த்தீங்களா?
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வண்டியை எடுத்துகிட்டு நம்ம லைனுக்கு கிளம்ப வேண்டியது தான். சரி, ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா நம்ம செல்லக்குட்டி ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் போய்ட்டு லைனில் வண்டி ஓட்ட வேண்டியது தான். சரி, ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். ஓகே, நன்றி. மீண்டும் என்ன சந்திப்போம். பாய்.